Super Very குட்ரா, வெரி குட்ரா.
Start start start.
டேய் சூப்பரா பிளான்ரா, பிளானு நல்ல பிளானு, சூப்பரு. அழகா பண்ணான்டா அவன், அழகா பண்ணான். அருமை அருமை அருமை. டேய் 4 பேர் தான் ஹெல்ப் பண்ணோம், அஞ்சாவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது.
டேய் 4 பேர் தான் சொன்னது, அஞ்சாவது ஏன்டா அபிஷேக் உட்கார வச்சிருக்கீங்க? பண்ணக்கூடாது. அப்புறம் எதுக்கு 4 பேரு? அப்புறம் எதுக்கு 4 பேர் நாங்க சொன்னது?
போடு போடு
சரி ஏறா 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 ஏறா. ஏய் ஒன்றா
போடு.
வெயிட்டுடா.
சூப்பரா இருக்குது, டப்புங்குதுடா. விஜய் வேற லெவல் விஜய், சூப்பரா விஜய். கிளாப் பண்ணுங்க. ஓடு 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 ஓடு.
ஏய் 5 பேர் 5 பேர் 5 பேர் 5 பேர் ரெடியாடா.
சூப்பரா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பரா சூப்பர்.
ஏய் அதான கேட்கணும், ட்ரை செய்யண்டா.
சரிடா டேய். ஏய் சஞ்சய், ஏய் சஞ்சய், ஏய் சஞ்சய்,
5 பேர் எக்கன்றா இப்போ இந்த 5 பேர் எக்கன்றா, இந்த 5 பேர் எக்கன்றா.
டேய் வெயிட் பண்றா.
5 பேர் 5 பேர் யார சொல்லுமாமா?
ஏய் எல்லாமே ஒரு ட்ரை தான்டா, பண்ண சொல்லி
டேய் எல்லாமே ஒரு ட்ரை தான்டா, சும்மாவே எதுக்குடா நீங்க கட்டுறீங்க? உங்களால அது கூட முடியாதாடா? நாங்க ட்ரை தான்டா பண்ண சொல்றோம் உங்களை.
அத முடியலன்னா 6 பேர் போட சொல்றியா?
டேய் டேய் அரவிந்த் நல்லா கேட்டுக்கோங்க, உங்களை நான் ட்ரை தான் பண்ண சொன்னோம். உங்களால முடியலன்றது எங்களுக்கு தெரியுது. ஆனா ஒரு ட்ரை பண்ணுங்க. விஜய் விஜய் கொஞ்சம் நின்று தானே அவனால முடியும், அவனால முடியல, கரெக்ட் தான்.
விஜய் சூப்பர்.
இப்ப அடுத்த 5 பேர் யாரு? அவ்வளவுதான். இந்த ஆறாவது உட்கார வைக்க கூடாது யாரையுமே. டேய் ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க. ஏய்
ஏய் விஜய்க்கு சூப்பரா கை தட்டுங்கப்பா எல்லாரும். வேற லெவல் பேலன்ஸ்ரா. கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க. விஜய்க்கு நல்லா கை தட்டுங்க.
டேய் டேய் இருங்கடா.
ஒரு ஒரு கை தட்டுங்க. தயவு செஞ்சு புரிஞ்சிட்டு பண்ணுங்க
டேய் ஒரு நிமிஷம் விஜய், ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க. டேய் நல்லா கேட்டுக்கோங்கடா அரவிந்த், நல்லா கேட்டுக்கோங்க. மொத்தம் 6 பேர் எடுத்துக்கோங்க. ஒருத்தர் கீழ இருந்து உங்களை தூக்கி விடுறதுக்கு மட்டும் தான் ஒருத்தர், போதுமா?
தலைவா. அப்ப 7 பேரா 8 பேரா தலைவா?
டேய் இல்ல இல்ல இல்ல, டேய் நல்லா கேட்டுக்கோ. அந்த கீழே உட்கார்றவன் மேல ஏறக்கூடாது. ஜஸ்ட் உங்களை தூக்கி விடுறதுக்கு மட்டும்தான் ஆளு. ஓகேவா? 5 பேர் நேரம் நிக்கலாம், புரியுதா? ஓகே கதா?
போடே போடே.
அதாவது டேய் எதுக்குடா கேம்ல எதுக்குடா கோவப்படுறீங்க?
இந்த வாட்டி கப்பு கப்பு முதல்ல
தங்கமலை வெளியே வர சொல்றாங்கப்பா, நேயர்கள் விருப்பம். தங்கமலை வெளியே வாங்க. மாமா வெளியே வா, மாமா வெளியே வா.
பிகிலே, கப்பு முக்கியம் பிகிலே,
டேய் ஏய் ஏய் சஞ்சய், அந்த ஆறாவது ஆள் யாரு? வேற யாரும் உள்ள வரக்கூடாது, சரியா?
பிகிலே கப்பு முக்கியம்.
ஏய் ஒரு நிமிஷம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நல்லா கேட்டுக்கோங்கடா.
விடாதீங்கடா.
சஞ்சய் நல்லா கேட்டுக்கோங்க. அரவிந்த் அரவிந்த் இரு இரு ஒரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோங்க.
அத்தை அத்தை
அண்ணா அங்க யாரும் நிக்காதீங்க, ஒரே நிமிஷம் சைடுல வாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. டேய் ரூல்ஸ் கேட்டுக்கோங்கடா.
அக்கா அக்கா மகாக்கா வாங்கக்கா, ஒரு வாட்டி தான் விளையாட போறாங்க வாக்கா.
உண்டு
உங்க வீட்டுக்கு ஒரு தவளை வரும்க்கா, வாக்கா.
நீர் கொடுத்துரும், நீர் கொட்டது கொடுத்துரும், நீர் கொட்டது கொடுத்துரும். ஏன்டா இது? அது அதான் இதான் கேம். உண்டதா ஒரு நிமிஷம். டேய் டேய், நல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டுக்கோங்கடா. சரி. டேய் நண்டே, உன்னை ரெயின் ஜாக்கெட் போட சொல்றாங்க பாருடா பசங்க. டேய் நல்லா கேட்டுக்கோங்கடா, நல்லா கேட்டுக்கோங்க. ரூல் சொல்றேன், ஏன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. மொத்தம் 6 பேரு. ஒருத்தன் கீழ இருந்து உங்களை தூக்கி விடுறதுக்கு மட்டும்தான். புதுசா வேற யாரும் உள்ள வந்து உங்களை சப்போர்ட் பண்ண கூடாது, சரிங்களா? மொத்தம் 5 பேர் மேல ஏற போறீங்க. ஆறாவது ஆள் வெளியே சைடுல நிப்போம். அவன் சப்போர்ட் பண்ண கூடாது. உங்களை தூக்கி விடுறதுக்கு மட்டும்தான் அந்த ஆறாவது ஆளு, ஓகேங்களா? வேற யாரும் உள்ள வரக்கூடாது. வேற யாரா உள்ள வந்து சப்போர்ட் பண்ணானா மொத்தம் டிஸ்குவாலிஃபைடு.
தலைவா, நீங்க டைம் எடுத்துட்டு தலைவா, அவன் நிக்க நிக்க முடியல, டக்கு டக்குன்னு முடிச்சாதான்.
டேய் டைம் எடுத்துக்கோங்க. டேய் டேய், எங்க ஃபர்ஸ்ட் எங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டுக்கோங்கடா, அப்புறம் நாங்க சொல்லணும்னு சொல்லக்கூடாது. ஒன்றா டைம் எடுத்துக்கோங்க, டைம் எடுத்துக்கோங்க, பிரச்சனை இல்ல. நல்லா திரும்ப சொல்றேன், 5 பேர் தான் ஏறணும். ஆறாவது ஆள் தூக்கி விட மட்டும்தான். அந்த ஆறாவது ஆள் சப்போர்ட் பண்ண கூடாது. 5 பேரை தூக்கி விட்டானா அவன் சைட்ல வந்துடணும், புரியுதா? ஆறாவது ஆள் சைட்ல வந்துடணும், சரிங்களா? ஆறாவது ஆள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண கூடாது. அப்படி சப்போர்ட் பண்ணானா டீம் டிஸ்குவாலிஃபைடா. ஆறாவது ஆள் சப்போர்ட் பண்ணானா.
டேய் சூர்யா விட்றாப்பா பைக்கு. டேய் நீ லாஸ்ட் டைமே விஜய் ஏறும்போது நீங்க டைமோட ஏறினா
ஸ்டார்ட் பண்ணுங்கடா. டைமிங் எல்லாம் இல்லப்பா. ஏய் டைமிங் எல்லாம் இல்லடா, நீங்க பொறுமையா இருங்கடா. டைமிங் எல்லாம் இல்லடா,
டக்கு டக்குன்னு முடிங்க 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 முடிங்க. ஏறு, அவன் எவ்வளவு நேரம் நிற்பான்?
டைமிங் இல்ல, டைமிங் இல்ல, நீங்க பொறுமையா இருங்க, டைமிங் இல்ல. சரி,
விஜய் வேற லெவல் பேலன்ஸ் தம்ஸ் அப் தான். யார் தராங்க இல்லையோ நான் தரேன்டா.
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. டைம் இல்லடா, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டைமிங் எல்லாம் உங்களுக்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் இல்லடா, டைமிங் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்ல. நீங்க பொறுமையா ஏறுங்க. சப்போஸ் நீங்க மேல ஏறி முடியலன்னா நாங்க இன்னொரு ஆள் நாங்க கொடுக்க நாங்க யோசிக்கிறோம். பொதுமக்கள் சொன்னாங்கன்னா இன்னொரு ஆள் கொடுக்குறோம், சரிங்களா? ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ఏ ఒకవేళ కింద పడేమారంటే మటు పట్టుకోమని చెప్పరా.
டேய் அப்படியே சுத்தி நிக்கிறவங்க கீழே விழுற மாதிரி இருந்தா புடிச்சுக்கோங்கப்பா பசங்களை.
పట్టుకోపా.
டேய் ஒன்றா கேமே அதான்டா, தண்ணி அடிக்காம எப்படி முடியும்? தண்ணி அடிங்கடா டேய், கேம் அடிங்கடா. எல்லாம் சும்மாவே கொடுத்துட முடியுமாடா?
అచ్చా దీంట్లోనే అందిస్తున్నా.
டேய் கங்காதர கையில தொட்டாலே எட்டுடா இப்படி. அதுவே 4 பேர் முடிஞ்சுடா. ஏறா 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 ஏறா. கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா. ஏய் அவனை பிடிங்கடா. ஏய் சஞ்சய் பிடிங்க, ரெடியா இருங்கடா. ஏய் அங்க ஒரு 4 பேர் ரெடியா இருங்கடா. அங்க ஒரு 4 பேர் ரெடியா இருங்க. எதுக்கு ரெடியா இருங்கடா. டேய் பசங்க போய் ரெடியா இருங்கடா, போங்கடா. ஏய் போடா போடா. சூப்பர்ரா சூப்பர்ரா சஞ்சய். கிளாப் பண்றா, கிளாப் பண்றா, கிளாப் பண்றா, கிளாப் பண்றா.
கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா. இல்ல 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 இல்ல, இழுக்கல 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 இழுக்கல. டைம் எடுத்துக்கோங்க, டைம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க சஞ்சய். பரவாயில்ல பரவாயில்ல. கிளாப் பண்ணுங்கப்பா. ரொம்ப சூப்பரா ட்ரை பண்ணாங்க பசங்க, ரொம்ப அருமையா ட்ரை பண்ணாங்க. நல்ல ட்ரை, நல்ல ட்ரைப்பா, நல்ல ட்ரை.
கீழே பேலன்ஸ் பண்ணாங்க பாப்பா, அவங்க தான் செம பேலன்ஸ் பண்றவங்க எஸ்பெஷலி யுவராஜ் விஜய் வேற லெவல்.
பேலன்ஸ் பண்ணவங்க தான்ப்பா ரொம்ப சூப்பர். பேலன்ஸ் பண்ணவங்க நிஜமாவே ரொம்ப சூப்பர்ப்பா.
தப்பு முக்கியம் அப்படின்னு
டேய் இரு ஒரு நிமிஷம்.
5 பேர் 6 பேர்லாம் உங்களுக்கு ஈஸி ஆயிடுச்சு பத்தியா?
டேய் டைமிங் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்கடா.
அதுதான் 4 பேரு கொடுக்கணும்.
விஜய் விஜய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க.
வேற டீம் ஆட விடுங்கடா. டேய் வேற டீம் ஆட விடுங்கடா.
பா. இந்த அவங்க ரெஸ்ட் எடுக்கிற கேப்ல ஏதாவது பிரைஸ் கொடுத்துடலாம்பா. கௌதம் எங்கப்பா?
வேற டீம் ஆடாதா விக்ரம், வேற டீம் எதுவும் இல்லையா?
கௌதம் எங்கப்பா? வாங்கப்பா. ஆனா வேற டீம் இல்லண்ணா, வேற டீம் இல்ல.
சரி ஓகே ஓகே.
ஏய் வேற டீம் யாரா இருந்தா வரலாம். சரக்கு மரத்துக்கு
விருப்பம் இருந்தா வாங்க, வேற டீம் விருப்பம் இருந்தா வாங்க.
ஸ்டாண்ட் எங்க இருக்கு? நவீன், நவீன் ஸ்டாண்ட் எங்கடா இருக்கு?
பெண்கள் கூட இருக்கலாம்.
நவீன் அந்த ஃபோக்கஸ் லைட் ஒழுங்கா போடுறா. நவீன் எங்க பாருங்க. தங்கமலை, தங்கமலை மாமா எங்க இருக்காரு?
அங்க
தங்கமலை மாமா ஸ்டாண்ட் எடுத்து ஃபோக்கஸ் லைட் கரெக்டா போடு மாமா.
எப்பா ஏய் அவனுங்களே எடுப்பாங்கடா, நீங்களா ஊசி பேசி ஊசி பேசி என்ன பண்ணுங்க வாங்கடா. டேய் அவனுங்க பேலன்ஸ் பண்ணி எடுப்பாங்கடா, வாங்கடா. யார் போட்ட முடிச்சுடா? அவுக்கே முடியல.
கௌதம்
விஜய் போட்ட முடிச்சியா? விஜய் விஜய் போட்டானா?
டேய் அவங்க டைம் எடுத்து பேசட்டும். அடுத்தது பிரைஸ் வழங்கப்படும். கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருக்கோம், கொஞ்சம் நோந்துக்கோங்கம்மா. ஸ்டேஜ்ல இருக்கோம், கொஞ்சம் நோந்துக்கோங்க.
அருமையான போட்டி. இருக்கிற போட்டியிலே இதுதான் டஃப்பான போட்டி, அருமையா இருக்கு.
ஏய் விஜய், விஜய் ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்கடா.
டேய் பால்ராஜ் பேசிட்டு இருக்காத, உள்ள ஆட விடு, இல்லைன்னா கம்முனு இரு.
விஜய் அவசரப்படாதீங்கடா. சஞ்சய் அவசரப்படாதீங்க, பொறுமையா எடுத்துக்கோங்க, பொறுமையா வச்சுங்க.
நீங்க நல்லா டைம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ள நாங்க கொஞ்சம் பிரைஸ் கொடுத்துட்டு வந்துடுறோம். ரெடின்னா ரெடின்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. பேலன்ஸ் பண்ற எல்லாருக்கும் பயங்கரம். யுவராஜ் விஜய் வேற லெவலா பேலன்ஸ் பண்றீங்க. உங்க டீமை அப்படியே தூக்கி நிறுத்துறீங்க. எப்படி ராமருக்கு அனுமான் உதவுனாரோ அதே மாதிரி இந்த டீமுக்கு யுவராஜும் விஜயும் வேற லெவலில் உதவுறாங்க. அவர் அழகா பேசுறாரு, இவங்க பசங்களே பேர்த்து மேலே எழுப்புறாங்க. எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்காங்க பாத்தீங்களா? வல்ல மிலிட்ரிக்கு போனானா அதுதான்.
அம்மா ஸ்டேஜ்ல இருக்கவங்க கொஞ்சம் அப்படி சைட்ல வந்தீங்கன்னா பிரைஸ் கொடுக்கலாம். கொஞ்சம் தயவு பண்ணி சைட்ல வாங்க. ஸ்டேஜ்ல இருக்கவங்க, ஸ்டேஜ்ல இருக்கவங்க கொஞ்சம் தயவு பண்ணி சைட்ல வாங்க. டேய் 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 தங்கமலை மாமா, டேய் சஞ்சய் பொறுமையா யோசிங்க. நாங்க கொஞ்சம் நிமிஷம் டைம் எடுத்துக்கிறோம், சரிங்களா? ரிலாக்ஸா பண்ணுங்க. அம்மா கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருக்கவங்க சைட்ல வாங்க. தயால் அண்ணாவை கொஞ்சம் மேடைக்கு வர கேட்கிறோம். தயால் அண்ணாவை. ராணா, ராணா வாங்கம்மா. டேய் பிரைஸ் போடா. டேய் கௌதம், நீ எங்க போடா, நீ எங்க போடா. குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் ஸ்டேஜ்ல இருந்து சைடுல வாங்கம்மா. மா தமிழ்ல தான் சொல்றேன், ஸ்டேஜ்ல இருந்து சைடுல வாங்க, ஸ்டேஜ்ல இருந்து சைடுல வாங்க. நீங்க தான் தயாலனாவை கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வர சொல்லுங்கம்மா. வாங்க தயாலனா. அப்ப இப்போ அந்த ஜூஸ் பாட்டில் வச்சு விளையாடுனாங்களே, அந்த கேம் 12 பேருக்கு பிரைஸ் இருக்கு. அதுல ஒருத்தர் கொடுத்தாச்சு ஆல்ரெடி. அவங்க ஊருக்கு போகலன்ற கண்டிஷன்ல கொடுத்தாச்சு. தயாலனா ஸ்டேஜுக்கு போங்க. அம்மா சரக்குமார் ஆடுறதுக்கு வேற ஏதாவது டீம் ரெடியா இருந்தா கூட சொல்லலாம். ஏய் வெயிட் பண்ணுங்கடா ஒரு 5 நிமிஷம். நாங்க ஒரே ஒரு பிரைஸ் கொடுத்துட்டு வரோம். ஒரு பிரைஸ் கொடுத்துட்டு வரோம். இருங்க. ஏய் ஒன்றா ஒன்றா. டேய் சும்மா.
அடுத்த பிரைஸ் பேர் என்னப்பா? விளையாட்டு போட்டிகள். விளையாட்டு போட்டிகள் யார் யார் கலந்துக்கிறாங்க ரெடியா இருக்கணும்.
பா சரக்குமார்
சறுக்கு மரமா விளையாட்டு போட்டி பரிசா?
பா. அப்பா சரக்கு மரம் ஏறினீங்கன்னா மக்கள் கிட்ட இருந்து ஒரு 500 ரூபாய் வந்திருக்குப்பா. சரக்கு மரம் ஏறி முடிச்சீங்கன்னா ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா. நாம கொடுக்கறது இல்லாம எக்ஸ்ட்ரா பிரைஸ் பா. சரி, இது பத்தி பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன். இந்த ஜூஸ் பாட்டில வின் பண்ணவங்க ஃபர்ஸ்ட் ரசிகா.
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள்.
ரசிகா எங்கம்மா? போங்க போங்க.
நல்லா விளையாடணும்.
ஐசா நூதா போ.
இன்னும் நிறைய விளையாடணுமா? நீங்க
ரசிகா. அடுத்தது வனிதா. வனிதா போங்க.
போங்க போங்க, வரிசையா போங்க.
வனிதா போங்க.
சூப்பர்.
அடுத்தது சொப்னா. டேய் விஸ்வா டேய்.
ஏய் விஸ்வா,
அடுத்தது சொப்னா எங்க இருக்கீங்க? சொப்னா போங்க. மது நெக்ஸ்ட். சீக்கிரம் வாங்கம்மா, டைம் ஆயிட்டு இருக்கு. அடுத்தது சுகன்யா. ஏ உண்டியா
வாழ்த்துக்கள். அவங்க எல்லாரும் வாழ்த்துக்கள்.
చెప్తా சொல்லுங்க. ஒரு 5 నిమిషం వెయిట్ చేయండి చెప్తాను కదా.
பெரிய பெரிய போட்டியெல்லாம் கலந்துக்கிறோம்.
మళ్ళా మళ్ళా ఆడుతాండారు. அடுத்தது சுகன்யா. சுகன்யா யாருமா? మామా ఒక 5 నిమిషాలు ఉంటుందని మామ చెప్తాను. మీకు దాన్ని రెస్ట్ ఇస్తాడా మామ? சுகன்யா யாருப்பா? మా சுகன்யாவோட சொந்தக்காரங்க யாருமா இருக்கீங்க? போறோம். நெக்ஸ்ட் பிரியங்கா. பிரியங்கா எங்க? பிரியங்கா எங்க? குசலன் சித்தப்பாவோட பொண்ணு. சரி போ, பாப்பல இது போ. எங்க பிரியங்கா இருக்காங்களா? லேது பிரியங்கா குசேலன் சித்தப்பாவோட பொண்ணு எங்கப்பா? போப்பா, போச்சு நேனா, போச்சு நேனா. நெக்ஸ்ட் காயத்ரி. காயத்ரி யாருமா? காயத்ரி. திவாகரோட தங்கச்சி எங்கப்பா? காயத்ரி. அவங்க யாராவது இருந்தாங்கன்னா வாங்கிக்கோங்கப்பா. திவாகரனோட தங்கச்சி இப்போ வாங்கிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட் ஜீவிதா. ஜீவிதா யாருமா?
எந்த ஜீவிதாடா?
கொஞ்சம் ஃபாஸ்டா கொடுங்கப்பா, கொஞ்சம் ஃபாஸ்டா கொடுங்கப்பா. நெக்ஸ்ட் யசோதா. யசோதா சித்தி.
ஓ கைதற கைதற. அந்த அம்மா தாண்டா எப்பவுமே வருஷம் வருஷம் போட்டியில வின் பண்றாங்க. 10 பாத்திரம் வின் பண்றாங்க.
அடுத்தது செல்வி.
அவங்க பொண்ணுக்கு பாத்திரம் வேணும்னா அவங்க பொங்கல்ல ஜெயிச்சே கொடுத்துருவாங்க.
செல்வி பெரியம்மா. செல்வி பெரியம்மா மணியோட அம்மா.
மணிக்கு ஏன்டா கொடுங்க மணி அவங்க அம்மாக்கு? ஏன்னா அவங்களுக்கு பொண்ணு இல்லடா. யசோதாக்கா கொடுத்தா கூட நியாயம்டா.
அடுத்தது ரீத்துப்பா. ரீத்து எங்க?
ரீத்து எங்கம்மா?
எல்லாரும் பிரைஸ் வாங்கும்போது அவங்கவங்க நல்லா யோசிங்க. நீங்களும் அடுத்த பிரைஸ் வாங்கணும்.
அவங்க வந்தா நல்லா இருக்கும். எண்டி கொஸ்டினா? ஆ.
சூப்பரு, கை தட்டு, ஜோரா கை தட்டு.
பா ரீத்து புருஷா போப்பா சீக்கிரம்.
யார் அவன் புருஷனா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விக்ரம்.
Super Apple, super Apple.
எப்படியோ நம்ம டீம் மனத்தை நீ தான் காப்பாத்துற. எப்படின்னா பிரைஸ் மட்டும் கம்மி பண்ணிடுற, சந்தோஷம். ஏன்னா நாங்க வாழ்ந்தா
பத்தலைன்னா இந்த பாத்திரத்தை திருப்பி கொடு.
டேய் ரெடியா நீங்க? விஜய் உங்க டீம் ரெடியா? ரெடியா ஸ்டார்ட் பண்ணலாமா? இதுல இப்போ இந்த 6 பேர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? இந்த 6 பேர்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? விஜய் பத்தில இவன் ஆகாஷா? ஓகே. மத்த 5 பேர் சேம். இங்க இருந்து கங்காதரன் பதில் அபி. ஓகே. இப்போ இங்க கீழே சப்போர்ட் பண்றது யாரு? ஒரு ஆளை தூக்கி விடுவாங்கல்ல, விஜய் தூக்கி விடுறானா?
ஏய் வசந்த், இன்னொரு பிரைஸ் கொடுத்துடா.
சரிப்பா, சரி ஸ்டார்ட் பண்ணலாமா? டேய் நிதானமா பண்ணுங்க சரிங்களா? டைம் இருக்கு, டைம் கன்ஸ்ட்ரெயின்ட் எதுவும் இல்ல. தங்கமலை மாமா சைடுல வா. மாமா தங்கமலை மாமா சைடுல வா. சஞ்சய் பொறுமையா பண்ணு, டைம் கன்ஸ்ட்ரெயின்லாம் எதுவுமே இல்ல. பாருங்க, நீங்க ஜெயிச்சீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய் கொடுக்க சொல்லி வந்திருக்கு. உண்மையாவே சொல்றேன், 500 ரூபாய் வந்திருக்கு பாருங்க. நான் அப்படியே கையில வச்சிருக்கேன். நீங்க ஜெயிச்சீங்கன்னா 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு. அந்த பிரைஸ் இல்லாம,
பிரைஸ் உண்டு இருக்குமா? அதிகமா பிரைஸ் இருக்குமா? தரமா போமா.
பிரைஸ் இல்லாம சரிங்களா?
சண்டை போடாதீங்க, சண்டை போடாதீங்க.
ரெடிங்களா? ரெடிங்களா?
பிரைஸ் அதிகமா இருக்கு, தரோம்.
நெக்ஸ்ட் ரெடியா? ரெடியா? Start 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 பண்ணுங்கப்பா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த கோரிக்கை ஏற்றப்பட்டுள்ளது.
தங்கமலை மாமா சைடுல வா, தங்கமலை மாமா சைடுல வா. ஸ்டார்ட் பண்ணுங்க.
இந்த கோரிக்கை ஏற்றப்பட்டுள்ளது. அவங்களுக்கு மிஸ் ஆன பிரைஸ் கொடுத்துருங்காடே. சரிங்கம்மா, சைலண்டா இருங்கம்மா, சைலண்டா பேசுங்கம்மா. உங்களுக்கு பிரைஸ் வேணா வாங்கி தரேம்மா, கம்முனு இருங்கம்மா. விக்ரம் ஒரு பிரைஸ் பேர் போட்டு எழுதி கொடுத்துட்றேன். மெதுவா மெதுவா ஏறு, மெதுவா ஏறு. சூப்பர் அடே. அடுத்தது அடுத்து அடுத்தது இந்த வாட்டி முடிச்சிருவாங்கடா அவங்க, சும்மாவே முடிச்சிருவாங்கடா அவங்கள. முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, முடிய போது. தண்ணி வரமாட்டே.
கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா, கிளாப் பண்ணுங்கப்பா.
சூப்பரா வசந்த், சூப்பரா. தண்ணி பயமா அடிக்கிறடே.
பொறுமையா இருங்கடா சஞ்சய், நிதானமா ஏறு, நிதானமா ஏறு சஞ்சய்.
அடே தண்ணி அடே
பொறுமையா டைம் எடுத்து ஏறுடா, பொறுமையா டைம் எடுத்து ஏறுடா சஞ்சய்.
அடே சூப்பர் அடே, சூப்பர் வசந்த். யாரெல்லாம் தண்ணி அடிக்கிறடே? முடியல, டயர்ட் ஆயிட்டாங்க.
விஜய்
ஐயோ அவுத்துட்டாங்களே.
மா யாரா யாரா பின்னாடி போக சொல்றா? டேய் அவர் யாரா அவர் பின்னாடி வர சொல்றா?
சூப்பர்
சூப்பர்டா. ஏய், புடிங்கடா, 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 புடிங்கடா. டேய், அபி விழுந்துட்டான் பாருடா.
ஏடா, வருஷம் வருஷம் அவங்க கத்து கொடுக்கணும் தானே?
ஆ, ஓகே.
இதுக்கு முக்கியமான பிரைஸ் யாருக்குன்னா, யுவராஜுக்கும்.
பா. அப்படியே சஞ்சய், சஞ்சய், உங்க டீம் இப்படியே வாங்கப்பா.
90% சஞ்சய்.
சஞ்சய், சஞ்சய்.
90% விஜய் அண்ட் யுவராஜ். 10% தான் சஞ்சய்க்கு. இப்ப 500 ரூபாய் வாங்கிட்டு போங்களே, டீம் சார்பா.
பா, அடுத்து ஆறு பேர், ஆறு பேர். பா, அடுத்தது ரெடியா இருங்க.
500 ரூபாய்.
ஏய், வெயிட், வெயிட், ஸ்டேஜ்ல இருக்கணும்.
500 ரூபாய்.
பா, சொல்லணுமா?
யாருன்னா யாருன்னா அன்பளிப்பு தர மாதிரி இருந்தா திருப்பி வந்து கொடுங்க.
வேணாம்பா. சண்டை வரும். பா, இப்போ அடுத்தது பண்ணு சாப்பிடுற போட்டி இருக்கு. ஸ்டேஜ் மேல தான் பண்ணு சாப்பிடுற போட்டி இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் எல்லாம் முன்னாடி வந்தா நல்லா இருக்கும். ஸ்டேஜ் மேல தான் பண்ணு சாப்பிடுற போட்டி, வேற எங்கேயும் வைக்க முடியாது. இருங்க, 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 இருங்க. சரிங்களா, சரிங்களா? ரெடியா, ரெடியா, ரெடியா? சரிப்பா.
பர்பி பர்பி.